அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு துவாவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை பற்றி நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் இதை ஓதி நடக்காத அதிசயத்தை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அப்படி என்ன நடந்தது, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மள பலரோட கனவு என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான். இதை நோக்கி தான் நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சொந்த வீட்டினுடைய கனவு லட்சியம் எப்படிப்பட்டது அப்படின்னு. ஏன்னா அடிக்கடி அவங்க வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய சிரமங்களை இதனால் மேற்கொள்வாங்க. அதனால் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடச்சிராதா, அல்லான்னு ஒரு வீட்டில் நம்ம உட்காந்துக்கலாமே, இப்படியே சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காதே அப்படின்னு நினைப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு துவா உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை உருவாக்கி தரும். அதாவது இது எங்கள் ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அல்ஹம்துலில்லாஹ், இதை சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊரில் ஒரு உஸ்தாத் அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு கணவனும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது. அவங்க ஒரு தனி மனுஷி தான். வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்தாங்க. இந்த ஊர்லேயே அவங்க வந்து கொஞ்சம் காலமாக செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பெண்கள் மதரசாவில் ஒரு வேலை கொடுத்துருந்தாங்க. அந்த வேலையை தான் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. இன்னும் பெண்களுக்கு ஏதாவது அவசரமான தேவை இருந்தது, வீட்டுக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை இருந்தது அப்படின்னா இவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க, வருவாங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பேக்ரவுண்டில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒரு சொத்தும் கிடையாது, ஒரு வசதியுமே இல்லை. அவங்களும் அல்லாஹ் மட்டும்தான் இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் அவங்க அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ரெண்டு கனவை பூர்த்தியாக்கி தந்தான். ஒன்று வந்து அவங்க காபத்துல்லாக்கு போகணும் அப்படிங்கிற துவாவை தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு வந்தாங்க. இந்த துவா அவங்களுக்கு கபூல் ஆகுச்சு. கூடவே அவங்களுக்கு ஒரு சொந்த வீட்டையும் அல்லாஹ் தந்தான். ஏன்னா அவங்க கேட்ட துவா அப்படிப்பட்ட துவா. அதாவது அந்த உஸ்தாத் அம்மாவுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் முன் வந்தாங்க. அப்போ முன் வரும்போதெல்லாம் அவங்க என்ன சொல்வாங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவையா, உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஹஜ் உம்ராவுக்கு போகணும், காபத்துல்லாவை பார்க்கணும், அதற்கு மட்டும் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க இது வரைக்கும் 2 ஹஜ்ஜை பூர்த்தியாக்கிட்டாங்க. பல முறை உம்ராவுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போது அவங்க ஒரு சொந்த வீட்லேயும் இருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, உங்களுக்கு இதெல்லாம் எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு துவா தான் கேட்டுட்டு இருந்தேன் அல்லாஹ்விடத்தில். நான் காபத்துல்லாவுக்கு போகணும் அப்படின்னு இந்த துவாவை தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் அல்லாஹ் எனக்கு அதை டபுள் மடங்காக எனக்கு கொடுத்தான். எனக்கு இருக்கிறதுக்கு சொந்த வீட்டையும் தந்தான், அல்லாஹ்வினுடைய அந்த வீட்டை பார்க்கறதுக்கான பாக்கியத்தையும் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறதுக்கு நிறைய பேர் முன் வந்தாங்க.
இதைத்தான் நம்ம கருத்தாக எடுத்துக்கணும். அதாவது நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நமக்கு எப்படி இது நடக்கும் அதை நடக்கும், நம்ம ஆசைப்பட்டா கிடைக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கவே கூடாது. கட்டாயம் அல்லாஹ் தாலா நம்ம கையில் எதுவுமே இல்லாவிட்டால் கூட நம்ம நினைக்கிற அந்த காரியத்தை அல்லாஹ் நமக்கு நடத்தி தருவான். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். இப்போ அந்த உஸ்தாதம்மா என்ன செஞ்சாங்க? அவங்க கையில் ஏதாவது பணம் இருந்ததா? வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆட்கள் தான் இருந்ததா? யாருமே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அல்லாஹாலாவினுடைய உதவியை கொண்டு அவங்க அந்த இடத்துக்கு பல முறை போயிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா நடக்காத அதிசயங்கள் கூட நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருமே இந்த நம்பிக்கையை நம்ம கையில் எடுக்கணும். எனவே இந்த காரியம் எனக்கு கிடைக்காது, அந்த காரியம் எனக்கு கிடைக்காது, இந்த விஷயம் எனக்கு நடக்காது அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரவே கூடாது. நமக்கு ஒரு ஆசையாக அதை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். நமக்கு அதற்கான சந்தர்ப்பங்களோ சூழ்நிலையோ ஆட்களோ வசதியோ எதுவுமே இல்லாவிட்டால் கூட நம்ம கேட்குற நேரத்தில் கேட்குற முறைப்படி நம்முடைய ரப்புக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் அல்லாஹாலா நம்ம எதை கேட்டாலும் நடக்காததையும் நடத்தி தருவான். அதுதான் நம்முடைய ரப்பு. ஏன்னா எதுவுமே இல்லாத இருந்த சமயத்தில் அவங்க நம்பிக்கையோடு அல்லாஹினுடைய இல்லத்தை பார்க்கணுங்கிற ஒரு துவாவை கேட்டிருக்காங்க. அல்லாஹாலா இருக்கிறதுக்கு ஒரு வீட்டையும் கொடுத்தான் உதவிகள் மூலமாக. ஏன்னா அவங்களுக்கு நிறைய உதவிகள் வந்தது. ஏன்னா அவங்களுக்கு யாருமே கிடையாது இல்லையா? இன்னும் அவங்க ஒரு ஈமான்தாரியாக இருக்காங்க, இபாதத்தாலியாக இருக்காங்க. அப்படிங்கும்போது நிறைய பேர் முன் வந்து உங்களுக்கு எதுனாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க இந்த ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. ஆனால் எல்லோருமே உதவியை கொண்டு அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு சொந்த வீட்டையும் கட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அல்லாஹுக்குன்னு நன்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒவ்வொரு முறையும் அவங்க ஹஜ்ஜுக்கு போகிற அளவிற்கு அவங்களுக்கு நிறைய உதவிகள் வந்துட்டு தான் இருக்குது. இந்த உதவிகள் மனிதர்கள் செய்யக்கூடிய உதவி அல்ல, அல்லாஹாலா நேரடியாக செய்யக்கூடிய உதவி. எனவே நாமும் அப்படிப்பட்ட நம்பிக்கையோட ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா நமக்கும் சொந்த வீடு கிடைக்கும். இப்போது அவங்க எந்த மாதிரியான துவாவை ஓதுனாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரே ஒரு துவாவை தான் நான் ஓதுனேன், ஆனால் அதனுடைய பலன் எனக்கு டபுளாக கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு துவா நமக்கு டபுளாக கிடைக்கும். என்ன அப்படின்னா, கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தருவான், இன்னும் நமக்கு ஒரு சொந்த வீட்டையும் தருவான். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹு மர்சுகுனி ஜியாரத்த பைத்துக்கல் ஹராம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே உன்னுடைய இல்லத்தை பைத்துல் ஹரமை தரிசிக்கக்கூடிய நற்பாக்கியத்தில் எனக்கு பரக்கச் செய்வாயாக, அந்த வாய்ப்பை எனக்கு தந்தருள்வாயாக அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் அந்த உஸ்தாதம்மா, அந்த வயது முதிர்ந்தவங்க கேட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அல்லாஹாலா அவங்களுக்கு அந்த நற்பாக்கியத்தை கொடுத்தான். இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் கஅபத்துல்லாவை பார்க்கணுங்கிற துவாவை வைக்கிறோம்? வசதிகள் இருந்தால் கூட அந்த ஆசைகள் வர்றது கிடையாது. இன்னும் என்னால் முடியும், ஆனால் நான் போகலை, ஏன்னா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு ஆசையை நம்ம எல்லோருமே வைக்கணும். ஏன்னா அது அல்லாஹ்வினுடைய இல்லம். அந்த இல்லத்தை பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சது அப்படின்னா ஏராளமான நன்மைகள் நமக்கு இருக்குது. அதோடு ஏராளமான பலன்களையும் அல்லாஹ் தர்றான். இன்னும் தூய்மையான உள்ளத்தோடு ஹஜ் உம்ரா செய்பவர்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் அந்த இடத்துல போய் கேட்கக்கூடிய ஒரு துவா கூட மிஸ் ஆகாது. அல்லாஹ் தாலா எத்தனையோ சிறப்புகளை கொடுத்துருக்கான். ஆனால் நம்மள பலருமே அதை வீணடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, எப்படின்னா அந்த இடத்த சுற்றி பார்க்குற இடம் மாதிரி ஒரு டூருக்கு போகிற மாதிரி போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க. இப்படியும் சில கூட்டங்கள் இருக்க தான் செய்யுது. அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு துளியேனும் ஈமான் இருக்குமா அப்படின்னா இல்லை. அந்த இடத்துல போய் ஒரு துளி கண்ணீர் சிந்தினாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே உங்களுடைய உள்ளத்தில் ஒரு ஆசையை வைங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அல்லாஹ்வினுடைய இல்லமான கஅபத்துல்லாவை பார்க்கணுங்கிற ஆசை வைங்க. உங்கள் கையில் ஒரு ரூபா பணம் கூட இல்லாவிட்டாலும், எந்த ஆதரவும் இல்லாவிட்டாலும் அந்த ரஹ்மான் உங்களுக்கு உதவி செய்வான். ஏன்னா அவன் பெரும் கொடையாளனாக இருக்கான், உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உதவி செய்வான். இன்னும் இந்த துவா கஅபத்துல்லாவை பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஓதணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. இது நமக்கு ஒரு சொந்த வீட்டை உருவாக்கி தரணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த துவாவை ஓதுங்க. உங்களுக்கு கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தருவான். உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடியது தான் இந்த துவா. எனவே யாருமே இதை மிஸ் பண்ணாதீங்க. சொந்த வீடு கனவு இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இதை அன்றாடம் வெறும் 3 முறையாவது ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களுடைய ஈமானையும் அல்லாஹ்தாலா அதிகப்படுத்துவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தை, அப்படிப்பட்ட துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது கனவு இருந்துச்சு, லட்சியம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நடக்காத அதிசயத்தையும் அல்லாஹ்தாலா நடத்தி தருவான். எனவே இந்த சிறந்த துவாவை ஓதி இதனுடைய சிறப்பை கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்தாலா அல்லாஹ்வின் புனித இடமான அல்லாஹ்வினுடைய வீடான கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடிய நிர்பாக்கியத்தையும் தந்து இன்னும் நமது சொந்த வீடு கனவையும் பூர்த்தியாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.